ஆன் பண்ணிட்டேன். Hi, welcome back to my channel. Two thousand twenty சிக்ஸில் இதுதான் நம்மளோட ஃபஸ்ட் வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து <laughs> ஃபஸ்ட் வீடியோலே என்ன தெரியுமா, நான் பூம்புகார் போனப்போ எல்லா திங்ஸுமே மேக்கப் திங்ஸ் எல்லாத்தையுமே வீட்லேயே வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அக்கா வீட்லேயே. அதனால் வந்துட்டு நேற்று போய் ஹெல்த் அண்ட் க்ளோவில் போய் எல்லாமே வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் என்கிட்ட இருந்தது ஆல்ரெடி, பட் இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசாக வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ரொம்ப மனசுக்கே கஷ்டமாயிடுச்சு. நம்ம நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் திரும்ப நம்ம வாங்குறோமே, பேசாமல் ஊருக்கே போய் எடுத்துகிட்டு வந்துடலாமான்லாம் எனக்கு தோணிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே பரவாயில்ல, என்னைக்கா இருந்தாலும் இதுக்கெலாம் வந்து எக்ஸ்பைரி டேட்லாம் வந்து இப்போ இருக்காது, கொஞ்சம் டேட் இருக்குன்றதுனால வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரைமர், சுகரில் வந்து ப்ரைமர் வாங்கினேன். சுகரில் ப்ரைமர். அதுக்கப்புறம் வந்துட்டு காஜல் வாங்கினேன். ஆஃபரில் ரெண்டு காஜல் போட்டிருந்தாங்க ஃபோர் ஃபிஃப்டிக்கு, அதனால் வாங்கினேன். அதில் நேற்று நேற்று நைட்டு தான் ஒன்று எடுத்து யூஸ் பண்ணால் அது அதுக்குள்ளே எங்கே வச்சேன்னு தெரியல. ஒன்று இருக்கும்போது நமக்கு வந்து அந்த ஒன்றை மட்டும் யூஸ் பண்ணுவோம். அந்த ரெண்டு வந்துருச்சு அப்படின்னாலே அந்த ரெண்டையுமே நம்ம ஏதாவது அங்கே வைக்கிறோம் இங்கே வைக்கிறோம் எதையாவது ஒரு இடத்துல வச்சுருவோம். இது வந்து ஃபவுண்டேஷன், சுகரில் ஃபவுண்டேஷன் வாங்கினேன். ஷேட் வந்து டுவெண்ட்டி செவன். சுகர் நான் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு சுகர் தான் நான் யூஸ் பண்ணேன். பட் அது வந்து கொஞ்சம் எனக்கு நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. இந்த டைம் வந்து நீங்கள் இது போடுங்க அப்படின்னு சொல்லி நேற்று ட்ரையல்லாம் பார்த்துருக்கேன். அதனால் இந்த சுகரில் இது டுவெண்ட்டி செவன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு சுகரில் காம்பேக்ட் இதுவுமே வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சுகரில் லிப்ஸ்டிக், சுகரில் லிப்ஸ்டிக். அதுக்கப்புறம் இந்த லிப்ஸ்டிக் வந்து ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். இந்த கலர் இந்த கலர் நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். ஆனால் வந்து ஷார்ப்னர் இல்லாமல் சீவ முடியாமல் இருந்தது. நேற்று இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்டு ஒரு குட்டி ஷார்ப்னர் மட்டும், அதுவுமே சுகர் தான், சுகரில் கேட்டு வாங்கிட்டு வந்தேன்னா. அதுக்கப்புறம் பிளெண்டர் பிளெண்டர் இது எல்லாமே என்கிட்ட ஒரு செட்டு இருக்குது. இருந்தாலும் நான் இன்னொரு செட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரெடி ஆகிட்டு சீக்கிரமாக மாய்ஸ்சரைசர்லாம் நான் வாங்கலை, ஏன்னா அது புதுசாக நான் இப்போ தான் வாங்கின பாக்ஸ் வீட்டில் இருக்குது. அதனால் பொங்கலுக்கு போனால் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளானோட அதை வச்சுட்டு வாங்கலை, இதை வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் விளாக் நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் மேக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த ட்ரெஸ் வந்து ஆல்ரெடி நான் யா கலெக்ஷன்ஸில் தான் எடுத்திருந்தேன். யா கலெக்ஷன்ஸ் என்னோடய பேஜ் தான், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுலேருந்து தான் எடுத்திருந்தேன், ஷூட்காக எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் நியூ இயர்க்கு வந்து இதை நம்ம போடலாம் அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணி எடுத்துக்கிட்டேன். பெங்களூரில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஐயோ லிப்ஸ்டிக், பெங்களூரில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா நம்மளால் ஃபேன் போட முடியாது, சீக்கிரம் தலை காயாது, நம்ம வெயிலில் போய் நிற்க முடியாது. ஏன்னா வெயிலில் நின்னாலுமே இங்கே குளிருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, ஏன் பொறுமையாக பேசுகிறேன்னா பக்கத்து வீட்டில் ஆள் இருக்காங்க, சத்தம் கேட்கும். ஓகே, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ஸோ நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து நெக்ஸ்ட் என்ன பிளான் எனக்கு தெரியல. போக போக உங்களுக்கு நான் வீடியோவில் எல்லாமே காமிக்கிறேன். ரெடி ஆகிட்டு வரேன்.
இன்றைக்கி வந்து ஒரு ஓரளவு நான் மேக்கப் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் டே அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு லிப்ஸ்டிக் இருக்குது. ரெண்டுத்தில் எது சூஸ் பண்ணால் வினோத்தை சூஸ் பண்ண சொல்லலாம். வினோத், இது டார்க் மெரூன், இது வந்து டார்க் பர்பிளில் வரும். இது ரெண்டுத்தில் எது டார்க் மெரூனா? ஓகேவா உங்களுக்கு? சரி ஓகே, போட்டு பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். பட் ரெட் கலர் மாதிரி தான் இருக்குது. பட் டார்க் மெரூன் அங்கே பார்க்கும்போது டார்க் மெரூனில் இருந்தது, இங்கே வந்து பார்த்தா டார்க் ரெட்டில் இருக்குது. சரி ஓகே, இதுவும் நல்லாயிருக்கு, பரவாயில்ல, இதே போட்டுக்கலாம். இதுதான் என்னோடய இயரிங்ஸ் பாக்ஸ், ஃபெரிரோ சாக்லேட். நான் இதில் தான் வந்து எல்லா இயரிங்ஸுமே நான் வச்சுருப்பேன். ரொம்ப குட்டி குட்டி இயரிங்ஸ் எல்லாமே வந்து இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நானும் வச்சுருந்தேன். எனக்கு இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட் இயரிங்காகவே இந்த இயரிங் வந்து மாறிடுச்சு. அதனால் எந்த ட்ரெஸ்க்குனாலுமே இது கொஞ்சம் செட் ஆகிடுது. ஸோ இன்னைக்கு இன்றைக்கி தான் போட போகிறேன். முருகன் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு எங்கே போகிறதா இருந்தாலும் போவோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பசிக்குது. வினோத்திட்ட கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாப்பிட போகிறோம்.
என்னென்ன இருக்குது? இட்லி, பொங்கல், ஒரு தோசை, கேசரி, மூணு சட்னி, ஒரு சாம்பார். இது ரவா தோசை. ஸோ எல்லார் வீட்டுக்குமே வந்து ஒரு தெரிஞ்சவங்க இங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஸ்வீட்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ரிட்டன் வரும்போது வாங்க முடியாது, அதனால்.
அப்புறம் நேராக ஹல்சூர் முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வெளியிலே நின்று சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே மூணு மணி நேரம் லைனில் நின்னாங்க. கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து ரெஸ்டாரண்ட் போனால் எங்கேயுமே வந்து சாப்பாடே இல்லை. அதனால் பீஸா சாப்பிட்றதுக்கு டாமினோஸ் பீஸா வந்து சாப்பிட்டுட்டோம். வினோத் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் இருந்தாங்க, இப்படி New Year அந்த மாதிரி இந்த சாப்பாடை கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் எதையுமே கண்டுக்கல, நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வந்து பீஸா சாப்பிட ஆரம்பிச்சிட்டு அப்புறம் சிறை மூவி ரிலீஸ் ஆயிருந்தது. அதுக்கு வந்து தேட்டர் வீடு பக்கத்துலேயே இருந்துச்சா, டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சிறை மூவி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா ரொம்ப அழுதுகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. அழுகையை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண எல்லாருக்குமே மூக்கில் இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி ரொம்ப டேவே சூப்பராக இருந்துச்சு. Thank you.